வருஷத்துக்கு 240 முட்டையிடும், ஆனால் அடப்பெடுக்காது. பொட்டை கோழி பார்த்தீங்கன்னா 1, 1.5 அதுக்கு மேலே ஏறாது ப்ரோ வெயிட். சேவல் பார்த்தீங்கன்னா 1.5லேருந்து 1.75. இப்போ நம்ம நாட்டில் எப்படி சிறுவடை பெருவடை இருக்குது, அதே போல் நார்த் சைடில் இது அந்த நாட்டோட சிறுவடை.
கோழி தான் இது. அவங்களால
ட்ரெயின் பஸ்ஸு ரூட் போகிற எல்லா ஊருக்கும் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம் ப்ரோ. யார் வேணால் வளர்க்கலாம். நம்ம 10க்கு 10 ரூம்லேயே 100 கோழி குஞ்சு வளர்த்தலாம். டே 1லேருந்து 15 டேஸ் வரைக்கும் அந்த ப்ரூடிங் லைட் எரியணும். தண்ணி பார்த்தீங்கன்னா அப்பப்போ 6 மணி நேரத்துக்கு ஒரு டைம் வந்து தண்ணி மட்டும் மாற்றி வந்த பிறகு நம்ம லேயர் மிஷ் கொடுங்கன்னா முட்டையோட கவுண்டிங் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
கொடுக்கலாம்.
நம்ம பசுந்தீவனம் நம்ம கொடுத்துக்கலாம். 1 மந்த் சிக்கா எடுத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 110 ரூபா. இப்போ நீங்கள் ஒரு 1000 குஞ்சு எடுத்தீங்கன்னா 1000 குஞ்சுக்கான தீனி செலவு போக டிரான்ஸ்போர்ட் யார் வாங்குறாலும் அதெல்லாம் போக உங்க கைக்கு நிற்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சாலிடா 35,000 to 40,000 ரூபாய் நிற்கும். சிலவங்க பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கோழி வாங்கிடுவாங்க, வளர்த்துடுவாங்க, விற்க தெரியாது.
இதுவாக இருக்கும்.
அந்த டைம்ல நம்ம என்னன்னா பைபேக் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட பைபேக் பண்ணும்போது நம்ம கஸ்டமருக்கு நம்ம பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம். செஞ்சில இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல நங்கிலி கொண்டானுங்கிற இடம், டோல்கேட்டுக்கு பக்கத்துல இருக்கும். வந்து நம்ம இங்க வந்து சிறுவிடை கோழி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. சிறுவிடைனா தமிழ்நாட்டுல இருந்து பூர்வீகமா இருக்கக்கூடிய இல்லம் இல்லாம இங்க வந்து சொனாலி அப்படிங்கக்கூடிய நார்த் இந்தியாவில இருந்து கொண்டு வரப்பட்டு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் வந்து நம்ம கோழி பண்ணை வளர்க்கக்கூடிய ஓனர் கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம் சார், என் பேர் வந்து சூர்யா சார்.
சூர்யா, ஓகேங்க.
ஆமாம் சார்.
இந்த லொகேஷன் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இது எங்க இருக்குன்னு கரெக்டா நீங்க வீடியோல சொல்லிடுங்களா?
சார் இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சி டு ராஜாம்புலியூர் புதுசாக இப்போ டோல்கேட் போகிறாங்க பார்த்தீங்கன்னா, அது முன்னாடி ஃபர்ஸ்ட் லெஃப்ட்டில் இருக்குது. கரெக்டாக நம்ம செஞ்சுன்னு டோல்கேட்டுக்கு 5 கிலோமீட்டர் வரும்.
சரிங்க. இப்போ நீங்க என்னென்ன கோழி இனங்கள் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க?
இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சிறுவடை இருக்குது, பெருவடை இருக்குது. இப்போ மோஸ்ட்லி நம்ம பண்ணுறது பார்த்தீங்கன்னா சொனாலி.
சொனாலி.
ஆமாம் ஆமாம், நம்ம சிறுவிடை கோழி போலே தான் அதே போல தான் வருஷத்துக்கு 240 முட்டையிடும், ஆனால் அடப்பெடுக்காது.
சோனாலிங்க கூடியது வந்து சிறுவிடை கோழி இனத்துல ஒண்ணு. ஓ ஓகே.
அடப்பெடுக்காத கோழி இது.
இது வந்து எங்க இருந்து, இதனோட ஆரிஜின் எங்க இருக்கு?
நான் உத்தரகாண்ட்லேருந்து இறக்கணும்.
உத்தரகாண்ட்ல இருந்து நீங்க எடுத்திருக்கீங்க.
ஆமாம், உத்தரகாண்ட்லேருந்து நம்ம இறக்கணும்.
ஆனா ஓ சொனாலி பிரீமியம்.
சொனாலி ப்ரீமியம் நம்ம ப்ரீமியம்.
ஓ, சொனாலி நிறைய டைப் இருக்குங்களா?
ஆமாம், நம்ம எடுத்தது வந்து சொனாலி ப்ரீமியம் எடுத்தது.
Sonali premium.
ஆமாம்
ஓகே. ஒரு பைக்கு வண்டியில எல்லாம் சிலது பிரீமியம்னு சொல்ற மாதிரி இதுலயும் பிரீமியமா இருக்கு போல இருக்கு.
ஆமாம், ப்ரீமியம் கொஞ்சம் குவாலிட்டி அதிகமாக இருக்கும்.
தரமா இருக்கக்கூடியது. இப்ப ஓகே ஓகே. தரம் தரம் இல்லைன்றதை எதை வச்சு நீங்க கணிப்பீங்க? இதை பார்த்து எதை வச்சு நீங்க சொல்லுவீங்க? ஷைனிங், வெயிட், அது மாதிரி ஏதாவது ஒன்று.
ஷைனிங் அப்படி இல்லை ப்ரோ. இப்போ இது எப்படி சொல்ல போனால் குஞ்சுங்க அந்த பொறிக்குது பார்த்தீங்களா, பொறிப்பு தன்மை ஒரு சிலருந்து வந்து நம்ம கிட்ட வருது பார்த்தீங்களா.
ஆமா. ம் ம்.
சோனாலிலே நார்மல் குவாலிட்டி நம்ம எடுத்தது என்ன ஆச்சுன்னா வாரத்துக்கு மார்டாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5, 20 அப்படி போச்சு. இதே ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மார்டாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு மார்டாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா இறந்து போகிற அந்த இறப்பு வீதம்.
மால்டாலினா என்னது? முதல்ல இறப்பு வீதம் வந்து அதிகமா போயிட்டே இருந்துச்சு.
ஆமாம், அதிகமாக போகிறது வந்து சொனாலி ஸ்டார்டிங்கில் வந்து எல்லா கோழியும் நான் சொல்லல, சோனாலியில் நம்ம இருக்கிறது நம்ம கிட்ட சொனாலி ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு 10, 15 அது போல் போச்சு. நம்ம ப்ரீமியம் எடுத்து பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா மொத்தமாகவே நம்ம போனது ஒரு 5 தான். அதுவும் அதுங்களா சாகலை, நம்ம பை மிஸ்டேக் நம்மளால ட்ரிங்கர் கீழே மாட்டிக்கிட்டு நம்ம கால் தவறாமல் மிதிச்சு அது போல்.
ஓகே ஓகே. நம்ம கொஞ்சம் அதை கண்காணிப்பு கரெக்டாக நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா தப்பிச்சு அதை காப்பாற்றிருக்கும்.
ஆமாம், கண்காணிப்பு கரெக்டாக இருந்திருந்தா நம்ம கரெக்டாக பார்த்துருக்கலாம்.
ஓகே. அப்போ வந்து எடுக்கும்போது ப்ரீமியமா எடுத்தா நல்லது அப்படின்ற மாதிரி சொல்ல வரீங்க.
ஆமாம்
சரி, ஓகே. அவர் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த ஓகே, இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க ப்ரீமியத்துக்கும் சாதாவுக்கும் வித்தியாசம். அதை பார்த்து எடுக்கிறது இப்போ இது இப்படி இருக்கும், அது ப்ரீமியம், இப்படி இருந்தால் சாதா அப்படின்னு எப்படி ஐடென்டிஃபை?
இல்லை ப்ரோ, நம்ம இறக்கும் போதே நம்மக்கிட்ட சொல்லிடுவாங்க இது ப்ரீமியம் இருக்குது, நார்மல் குவாலிட்டி.
ஓ, அவங்க சொன்னாதான் இப்போ நம்ம விஷயமே தெரியும்.
ஆமாம், இப்போ அவங்க சொன்னாதான் நமக்கு அனுப்புவாங்க.
அப்போ நம்ம வந்து வாங்கும் போது பண்ணக்காரர்கிட்ட ப்ரீமியம்னு கேட்டு நம்ம வந்து வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிரச்சனை கிடையாது.
பண்ண காட்ட நம்ம கேட்டுடணும்.
சப்போஸ் நீங்கள் கேட்கல அப்படின்னா வந்து சாதா கொடுக்குறாங்களா என்ன நமக்கு தெரியாது. ஸோ எடுக்கும்போது நீங்கள் அதிகபட்சம் ப்ரீமியம்னு கேட்டு எடுத்துக்கோங்க. சரிங்க, ஓகே. இப்போ இது நீங்கள் எத்தனை வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நம்ம பார்த்தீங்கன்னா சொனாலி வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு 6 மாதம் 7 மாதம் ஆகும்.
6 மாதம் 7 மாதம் இருக்கு.
அது முன்னாடிலேருந்து நம்ம பெருவிடை பண்ணோம், சிறுவிடை பண்ணோம், கிராம பிரியா, கிரிராஜா, மோஸ்ட்லி ஓரளவுக்கு தெரிஞ்ச கோழி ஃபுல்லாக பண்ணிட்டு இருந்தோம்.
கிராமப்பிரியா, கிரிராஜ் இதெல்லாம் வேற லெவலில் ஃபேமஸாக போயிட்டு இருந்துச்சு ஒரு டைம்ல வந்து.
அந்த டைமில் வந்து நம்ம அது பண்ணிட்டு இருந்தோம். இப்போ மார்க்கெட்டிங் பார்த்தீங்கன்னா சொனாலி, அதனால சொனாலி இறக்கிட்டோம்.
ஓகே, சொனாலி போயிட்டு இருக்கு. இப்போ சொனாலி வந்து சாதாரணமாக எல்லாரும் வளர்க்குற சிறுவிடை மட்டும் தான் வளர்க்கணும், இல்லை தனியாக படிச்சிருக்கணும் அப்படி ஏதாவது பெருசு?
இது இருக்குது, எதுவுமே இல்லை ப்ரோ. நம்ம நார்மலாக வீட்டில் எப்படி வளர்க்குறோமோ அது போல் அழகாக வளர்த்துட்டு போயிடலாம் ப்ரோ.
ம் ம் நார்மலா அதுக்கான உணவுகள் வந்து எந்த மாதிரி கொடுப்பீங்க?
நம்ம எது வேணால் போகலாம் ப்ரோ. இப்போ நம்ம வந்து பண்ண முறைன்னு வளர்த்ததால நம்ம ஒன் டே சிக்ஸாக இறங்கி வளர்த்தோம்.
ம் ம்
அதனால நம்ம என்ன பண்ணோம், ஸ்டார்டிங் வந்து ப்ரீ ஸ்டார்டர் அந்த ஒரு 21 நாள் 27 நாள் வரைக்கும் ப்ரீ ஸ்டார்டர் கொடுத்தோம். அந்த 27 நாள் தாண்டோடனே அதுக்கு முன்னே 3 வேக்சின் முடிச்சிருவோம். 7 நாளைக்கு ஒரு வேக்சின் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்டர் ஸ்டார்ட் பண்ணுவோம் ப்ரோ.
ம் ம் வேக்சின்னா தடுப்பூசின்னு சொல்ல வரீங்க.
ஆமாம், தடுப்பூசி நம்ம சொட்டு மருந்தாக போட்டு அந்த 3 சொட்டு மருந்து அந்த 3 வேக்சின் முடிஞ்ச பிறகு கண்ணில் ப்ரோ, கண்ணில் மூக்கில் சொட்டு மருந்தாக 7 நாளுக்கு 7 14 20 கேப்பில் அந்த 3 போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்ஜெக்ஷன் வந்துடும்.
ஓ, சொட்டு மருந்து எங்கே போடுவீங்க? அந்த கோழிக்கு வந்து கண்ணில் போடுவீங்க, கண்ணில் மூக்கில் 3 தடவை போடுவீங்க. எவ்வளோ நாள் கேப்பில் அதை போடுவோம்? 7 நாளைக்கு ஒரு அந்த மாதிரி 7 நாள் கேப்பில் வந்து அதை கண்ணில். ஓகே, சரிங்க. அடுத்ததாக வந்து சோனாலிங்க கூடிய இந்த கோழி வந்து எவ்வளவு மாதங்கள்ல முட்டை வைக்கும்? பெண் கோழியாக இருந்தால், ஆண் கோழியாக இருந்தால் எவ்வளோ நாள் அதுக்கு கூவும்?
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 4.5 மாதத்துலாம் முட்டைக்கு வந்துடும் ப்ரோ பொட்டை.
4, 4.5 மாதத்துக்குள்ளவே பெண் கோழி வந்து வந்துடும், கூவ ஆரம்பிச்சு.
ஆமாம், சேவலும் 4 மாதத்துலாம் வந்துடும். அதே போல் சைஸ் பார்த்தீங்கன்னா பொட்டை கோழி பார்த்தீங்கன்னா 1 1.5 அதுக்கு மேலே ஏறாது ப்ரோ வெயிட்டு.
கிலோ வந்து 1லேருந்து 1 கிலோ வரைக்கும்.
ஆமாம், 1 1.5 அது நம்ம சிறுவடை போலேயே தான் 1 1.5க்கு மேலே ஏறாது ப்ரோ. சேவல் பார்த்தீங்கன்னா 1.5லேருந்து 1.75 அவ்வளோதான், அதுக்கு மேலே ஏறாது ப்ரோ.
ஓகேங்க. இப்போ இதனோட இறைச்சி வந்து நார்மலாக இருக்கக்கூடிய இயற்கையான ஒரு சிறுவிடை அது மாதிரி தான் இருக்குங்களா?
ம், அதே போலயே தான் ப்ரோ இருக்கும்.
இல்லைன்னா இந்த இது மாதிரிலாம் கிடையாது, பிராய்லர் அந்த மாதிரிலாம் கிடையாது.
அது நம்ம பிராய்லர் போடலாம் கண்டிப்பாக கிடையாது ப்ரோ.
சாதாரணமாக இயற்கையாக இருக்க
சாதாரணமாக நம்ம நாட்டுக்கோழி, நம்ம நாட்டில் எப்படி சிறுவடை பெருவடை இருக்குது, அதே போல் நார்த் சைடில் இது அந்த நாட்டோட நாட்டுக்கோழி சிறுவடை.
சிறுவிடை கோழி தான் இது. சரி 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 சரிங்க.
ஆமாம்,
இப்போ வந்து அடுத்த கட்டமா சொனாலி வந்து எனக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு 50 வளர்க்கணும், 30 வளர்க்கணும், அந்த மாதிரி யாராவது 5 வளர்க்கணும், 10 வளர்க்கணும் கேட்குறாங்க. இல்லைன்னா எனக்கு பண்ணையில பெருசா நான் 500 வளர்க்கணும், 1000 வளர்க்கணும் கேட்குறாங்கன்னா உங்களால் எப்படி பண்ண முடியும்?
நம்மளால நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் நம்மளால பண்ண முடியும் ப்ரோ. இப்போ நீங்கள் 50 குஞ்சு 30 குஞ்சுக்காகலாம் நம்மளால டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாது. மேக்ஸிமம் நீங்கள் எடுத்து ஒரு 300 குஞ்சு 500 குஞ்சு அதிகபட்சம் 500 குஞ்சுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ எடுத்தாலும் நம்ம டிரான்ஸ்போர்ட் அதான் ப்ரோ. அங்கேருந்து ட்ரெயின் எந்தெந்த ஊருக்கு போதோ எல்லா ஊரும் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும் ப்ரோ.
ட்ரெயினில் நீங்கள் கொடுத்துட்றீங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்க முடியும் உங்களால்.
ஆமாம், ட்ரெயினில் போட்டு விட்ருவோம் ப்ரோ. ஆமாம், ட்ரெயின் பஸ்ஸு ரூட் போகிற எல்லா ஊருக்கும் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணிடலாம் ப்ரோ.
ஓகே, பஸ்
அதே போல் உங்களுக்கு 50 குஞ்சு 30 குஞ்சு நின்றும் போது நீங்கள் நேரில் வந்து எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இங்கேருந்து நம்ம விழுப்புரம் போகணும், 30 கிலோமீட்டர் 32 கிலோமீட்டர், அதுக்கான பெட்ரோல் சார்ஜ் என்ன ஆகுது அதெல்லாம் நம்ம பார்க்கணும்.
ம் ம் ம்
இது நீங்கள் ஒரு சிலவங்க ஃபோன் பண்ணி எனக்கு 30 குஞ்சு வேணும் 50 குஞ்சு வேணும், இங்கே வா இங்கே போடுங்க அங்கே போடுங்கன்றாங்க.
ஓகே. ம் ம்
நம்ம 30 குஞ்சு 50 குஞ்சு போடுறது பிரச்சனை இல்லை. இங்கேருந்து நம்ம அவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு போயிட்டு போட்டு வரோம் பார்த்தீங்கன்னா அதில் பெட்ரோல் சார்ஜுக்கே நம்ம 4 குஞ்சுக்கான காசு போயிடுது.
அதுக்காக இப்போ 30 குஞ்சா இருந்தாலும் சரி, 3 குஞ்சா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பார்த்துட்டு எந்த பொருளாக இருந்தாலும் நீங்கள் நேரில் பார்த்துட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஓகே, தம்பி சொன்ன வரைக்கும் பார்த்துருப்பீங்க. 300 குஞ்சுகளுக்கு மேலே நீங்கள் ஆர்டர் போடுறீங்க அப்படிங்கும் போது வந்து டிரான்ஸ்போர்ட் அவங்க பண்ணித்தர முடியும்னு சொல்கிறாங்க. எந்தெந்த ஊருகளுக்கு பஸ் போதும், ட்ரெயின் போதும், அந்த ஃபெசிலிட்டி உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணி விட்டுருவாங்க. கொஞ்சம் 300 குஞ்சுகளுக்கு கம்மியாக நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணுறீங்க, ஒரு 30 50 தான் வளர்க்க போறீங்க, 100 தான் வளர்க்க போறீங்க அப்படிங்கும் போது நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்து பை பண்ணிக்கிறது நல்லது. பார்த்து பை பண்ணிக்கிறதும் டேரெக்டாக வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அது உங்களுக்கு வந்து கொஞ்சம் கட்டுப்படியாகும். இவங்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் போடும்போது என்ன சொல்கிறாங்கன்னா 300 கோழிகளுக்கு 300 கோழி குஞ்சுகளுக்கு மேலே நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும், அது வந்து டெலிவரி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? மீதி டீடைல்ஸ்க்கு வந்து கீழே கான்டாக்ட் நம்பர் இருக்கும், உங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இப்போ அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா கோழிக்கு வந்து என்ன மாதிரியான தீவனம் கொடுக்குறீங்க, இதனுடைய பராமரிப்பெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
பராமரிப்புன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை ப்ரோ. நம்ம டைமுக்கு தண்ணி தீனி வச்சா போதும். இது வந்து இவங்க தான் பண்ணணும் இவங்க தான் பண்ணணும் அப்படிலாம் இல்லை ப்ரோ. யார் வேணா வளர்க்கலாம். உங்களுக்கு இடம் வசதி இருந்தால் தான் பண்ணணும் இல்லை. நம்ம 10க்கு 10 ரூம்லேயே 100 கோழி குஞ்சு வளர்த்துலாம் ப்ரோ.
ஓகேங்க. இப்போ தீவனம்னா என்ன மாதிரியான உணவு கொடுப்பீங்க?
தீவனம் பார்த்தீங்கன்னா இப்போ 1 டேலேருந்து நீங்கள் எடுக்கிறீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து ப்ரீ ஸ்டார்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
ப்ரீ ஸ்டார்டர்னா என்னது? அது ஒரு தீவனம் ஃபுட்டுங்களா?
ப்ரீ ஸ்டார்டர் வந்து தீவனம் ப்ரோ.
அது
ஆமாம், தீவனம். அது வந்து என்னன்னா இந்த ஒன் டேலேருந்து இந்த 17 18 நாள் குஞ்சுங்க வரைக்கும் அந்த ஸ்டார்டிங் வந்து அதுங்களோட மூக்கு சின்னதாக இருக்கும் பார்த்தீங்களா, அது வாய்க்கு போகிற சைஸுக்காக ப்ரீ ஸ்டார்டர்ன்றது சின்ன சின்னதாக வரும்.
ப்ரீ ஸ்டார்ட் குட்டி குட்டியான தீவனம்.
ஆமாம்.
இப்போ நான் ஒரு 10 கோழி குஞ்சு எடுத்துகிட்டு போகிறேன், அதுக்கு வந்து நான் எவ்வளோ கிலோவில் வாங்கணுமா? கிலோவில் கொடுப்பாங்களா தீவனம் வந்து கேட்டால்?
கிலோன்னு எடுத்தீங்கன்னா இந்த
அது எல்லா தீவன கடையிலையும் கிடைக்குமா நீங்கள் சொல்லக்கூடிய ஃபுட்டு வந்து?
எல்லா தீவன கடையிலும் கிடைக்கும்னா அப்படி இல்லை ப்ரோ. இப்போ கோழிங்களுக்கும் தனியாக தீவன கடை இருக்கும் பார்த்தீங்களா, மாட்டு தீவன கடை.
ஓகே, மாட்டு தீவன கடை.
அங்கே கேட்டால் கண்டிப்பாக நம்ம கிலோவாகவும் வாங்கிக்கலாம், மூட்டையாகவும் வாங்கிக்கலாம்.
அந்த இடத்துல போயிட்டு ப்ரீ ஸ்டார்டர்னு, அதுதான் ப்ரீ ஸ்டார்டர்னு சொல்லிட்டு நான் அந்த தீவன கடை கேட்டால் கொடுப்பாங்களா?
ப்ரீ ஸ்டார்டர்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. கிலோ 32 ரூபா.
கிலோ 32 ரூபாய் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
பட் இடத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க ரேட்டு வித்தியாசப்படலாம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்து. பட் ப்ரீ ஸ்டார்டருங்கிற தீவனம் அந்த தீனி மட்டும் நீங்கள் கேட்டு குஞ்சுக்கு கரெக்டாக கொடுத்தீங்கன்னா அது வந்து சாப்பிட்டு அது வாழ முடியும். இது எத்தனை நாள் வரைக்கும் நீங்கள் சொல்கிறீங்க அந்த தீவனம் வந்து பிறந்த பொரிச்ச குஞ்சுலேருந்து
இப்போ நம்ம சொல்கிறது வந்து ஒன் டே சிக்ஸாக சொல்கிறோம் ப்ரோ. ஒன் டே சிக்ஸ் வந்து நம்ம ப்ரூடிங் செட்டப் போடுறோம்.
ஒன் டேலேருந்து
அதான் ஒன் டே சிக்ஸ் அப்படியே சொல்கிறோம் பாருங்க. ப்ரூடிங்லேருந்து எப்படின்னா நம்ம ஹேச்சர்லேருந்து நம்ம டெலிவரி பண்ணிடுறாங்களா, பண்ணையிலேருந்து ப்ரூடிங் செட்டப் போடுறோம்.
ம் ம் ம்
ப்ரூடிங் செட்டப் போடுறது டே 1லேருந்து 15 டேஸ் வரைக்கும் அந்த ப்ரூடிங் லைட் எரியணும்.
ம் ம்
மேக்ஸிமம் 15 டேஸ் தேவையில்ல சொல்கிறேன்.
ம் ம்
ஸ்டார்டிங்கில் இப்போ புதுசாக வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ப்ரூடிங் செட்டப்புக்கு வந்து 15 நாள் இருந்தால் போதும். அது வரைக்கும் நீங்கள் ப்ரீ ஸ்டார்டர் மட்டும் போட்டுருந்தா. அதே போல் தண்ணி பார்த்தீங்கன்னா அப்பப்போ 6 மணி நேரத்துக்கு ஒரு டைம் வந்து தண்ணி மட்டும் மாற்றி.
ஓ
ஸ்டார்டிங் வந்து நீங்கள் நார்மல் வந்து இப்போ தண்ணின்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து நம்ம க்ரோ ப்ளஸ் கொடுக்குறோமா குஞ்சுங்களுக்கு சொல்கிறேன் நான். அது கரெக்டாக அங்கேருந்து ஒரு 4 மணி நேரம் இல்லை 5 மணி நேரம் கழிச்சு திரும்பி நீங்கள் வந்து க்ரோ ப்ளஸ் மாற்றின பிறகு லிவர் டானிக் கொடுக்கலாம்.
ம் ம் ம். சரிங்க. இப்போ வந்து உணவுன்னு சொல்லிட்டு சொன்னோம்னா இப்போ முதல் நாள் குஞ்சுல இருந்து நீங்க என்ன சொல்லி 4 மாசம் வரைக்கும் ஆகும்னு சொல்லிட்டு சொன்னீங்க, முட்டைக்கு வந்துடும்.
4 4.5 மாதத்துக்குலாம் முட்டைக்கு வந்துடும் ப்ரோ.
இப்போ இதுக்குள்ள இருக்கக்கூடிய தீவன வகைகள் 4 மாசத்துக்கு கழிச்சு என்ன தீவனம் கொடுக்கணுன்றத தெளிவாக கொஞ்சம் சொல்லிடுங்களேன்.
இப்போ ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம மொதல் மாதம் வந்து ப்ரீ ஸ்டார்டர் கொடுக்கலாம். ஸ்டார்டிங் அந்த ப்ரீ ஸ்டார்டர் முடிஞ்சோடனே ஸ்டார்டர் கொடுக்கலாம் அடுத்த மாதம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரோவர் கொடுக்கலாம்.
ம் ம் ம்
லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா லேயர் மெஷ். லேயர் மெஷ் எது கொடுங்கன்னா முட்டை அந்த 4 மாதத்துக்குள்ளேயே முட்டைக்கு வந்துடும்.
ம்
முட்டைக்கு வந்த பிறகு நம்ம லேயர் மெஷ் கொடுக்கணும்னா முட்டையோட கவுண்டிங் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
சரிங்க. ப்ரீ ஸ்டார்டர் எத்தனை நாள்லேருந்து எத்தனை நாள் வரைக்கும் கொடுக்கணும்னு சொல்லுவீங்க?
நம்ம வந்து 1லேருந்து நம்ம கொடுக்கறது பார்த்தீங்கன்னா 1லேருந்து 20 நாள் வரைக்கும் கொடுக்குறோம்.
20 நாள் கொடுப்பீங்க. அடுத்த ஃபுட் என்ன பேர் சொன்னீங்க?
அடுத்து வந்து நம்ம ஸ்டார்டர் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஸ்டார்டர் அது வந்து
20லேருந்து ஒரு 48 50 நாள் மேக்ஸிமம் 60 வரைக்கும் கொடுக்கலாம் ஸ்டார்டர்.
20ல 60 வரைக்கும் கொடுப்பீங்க. அதுக்கு அடுத்து குரோவர் வந்து அந்த அடுத்த 2 மாதத்துக்கு கொடுப்பீங்க.
ஸ்டார்டர் முடிஞ்சவொடனே க்ரோவர் கொடுப்போம். அடுத்து 2 மாதத்துக்கு கொடுத்துருவோம். அது லாஸ்ட்டாக அந்த 4வது மாதம் முடியும் போது முட்டைக்கு வர ஸ்டேஜ்லாம் நம்ம லேயர் மெஷ் கொடுக்க ஆரம்பிச்சிடுவோம்.
லேயர் மெஸ் கொடுப்பீங்க. அதுக்கு அடுத்து லேயர் மெஸ்ஸே கொடுத்துக்கலாங்களா?
லேயர் மெஷ் மட்டுமே இல்லை, அதுக்கப்புறம் அதுக்கு முட்டைங்க வர ஸ்டேஜ் ஆச்சுன்னா கோழிங்க வந்து மெச்சூர் ஆகிடும்.
மெச்சூர்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் என்ன மாதிரி ஃபுட்டு கொடுக்கலாம்?
மெச்சூர் ஆன ஸ்டேஜ் நம்ம பசுந்தீவனம் நம்ம கொடுத்துக்கலாம். அடுத்து நம்ம வெளி மேட்சில் இருக்க மேக்ஸிமம் நம்ம தீனி செலவு கம்மி.
ஓகே, அதாவது
அது அடுப்பு வீட்டுக்கு வர நேரத்தில் மட்டும் நம்ம தீனி போட்டு விட்டோம்னா இப்போ வெளியே மேய்ச்சலுக்கு ஃபுல்லாக மேய்ஞ்சிட்டு வந்து நம்ம எந்த தீவனம் வேணால் கொடுக்கலாம்.
ஓகே, ஒரு 4 மாதம் வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் கேர் பண்ணி நீங்கள் சொன்ன இத்தனை டைப் ஆஃப் ஃபுட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கணும்.
வீட்டில் வளர்க்குறவங்களுக்கு மட்டும்
4 மாதம் கழிச்சு வெளி மேய்ச்சல் இருக்கணும். பசுந்தீவனங்கள் கொடுத்துக்கலாம். கொஞ்சம் வெளி மேய்ச்சல் இருக்கும்போது நமக்கு தீவன செலவு கொஞ்சம் மிச்சமாகும்.
பசுந்தீவனம் இப்போ 3 மாதம் நீங்கள் 3 மாதத்துக்கிட்ட இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா நீங்கள் பசு தீவனம் வந்து நம்ம ஸ்டார்டரோ ப்ரீ ஸ்டார்டர் கூட கொடுக்க முடியாது. ஸ்டார்டர் கூட கலந்து நம்ம எது வேணால் கொடுத்துக்கலாம். அது போல் டிவார்மிங் பார்த்தீங்கன்னா வெள்ளை பூசணி கொடுக்கலாம்.
டிவார்மிங்னா என்னது?
இந்த குடல் புழு நீக்கம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது அதுக்காக நம்ம கொடுக்கலாம்.
குடல் புழு நீக்கத்துக்காக வந்து என்ன கொடுக்கலாம்? அது வந்து பூசணியா?
வெண்பூசணி இயற்கை முறையாக பார்த்தீங்கன்னா வெண்பூசணி கொடுக்கலாம்.
வெண் பூசணி நம்ம கொடுத்தோம்னா அது வந்து குடலில் இருக்கிற புழுலாம் நீக்கம் பண்ணி விட்டுரும்.
ஆமாம் ஆமாம், ஆட்டோமேட்டிக்காக அது போல் அதுங்க விரும்பி சாப்பிடும்.
ஓகே, விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவாக இருக்குது.
ஆமாம்,
ரொம்ப சந்தோஷம். சரி, ஓகேங்க. இப்போ நீங்கள் அடுத்ததாக பார்த்தா டெலிவரிக்கு இப்போ நம்ம கிட்ட கோழி அவைலபிளாக இருக்கா? கோழி குஞ்சுகள்
நம்மக்கிட்ட இருக்குது ப்ரோ. அதே போல் மேக்ஸிமம் நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா 1 மந்த் 2 மந்த் தான் ப்ரோ. 1 டே சிக்ஸ் தான் நம்ம மேக்ஸிமம் கொடுக்குறது இல்லை ப்ரோ.
1 மந்த் 2 மந்த்னா ஒரு மாதம் வளர்ந்த குஞ்சுகள், 2 மாத குஞ்சு.
1 மாதம் வளர்ந்த குஞ்சு 2 மாதம் வளர்ந்த குஞ்சு நம்மக்கிட்ட எப்பயுமே ஸ்டாக் இருக்கும் ப்ரோ.
சரி, ஓகேங்க. இப்போ வந்து இப்போ டெலிவரி அவைலபிளாக இருக்கா உங்களுக்கு வந்து?
நம்மக்கிட்ட இருக்குது ப்ரோ.
சரி, ஓகே. இப்போ நான் எவ்வளோ கேட்டாலும் உங்களால் கொடுக்க முடியும்.
எவ்வளோ கேட்டாலும் நம்மளால் கொடுக்க முடியும் ப்ரோ.
சரி, ஓகேங்க. இப்போ வந்து நம்ம சொனாலி கோழி குஞ்சினுடைய விலை வந்து தெரிஞ்சுக்கலாங்களா?
நம்ம 1 மந்த்து சிக்கா எடுத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 110 ரூபா. இன்றைக்கான மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா 110 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது ப்ரோ.
110.
நீங்கள் எது வந்தாலும் நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா நாங்கள் டீட்டெயிலாக சொல்லிடலாம் ப்ரோ.
சரி சரி, ஓகேங்க. கீழே வந்து பண்ணக்காரரோட டீட்டெயில் கான்டாக்ட் நம்பர் நான் கொடுத்துருப்பேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். ஓகேங்க. இவ்வளோ நேரம் எல்லாம் சொன்னீங்க தகவல்லாம். இப்போ எங்களுக்கு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, மக்களுக்கு வந்து ஆடியன்ஸ்க்கு இதில் எவ்வளோ வருமானம் சம்பாதிக்க முடியும் அதை பற்றி சொல்லுங்க. இவ்வளோ சிக்கன் தான் இவ்வளோ சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கலாம், அதை பற்றி சொல்லுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து நம்ம படிச்சு முடிச்சுட்டு கம்பெனி போனோம்னா மாத சம்பளம் 15,000 ரூபாயிலேருந்து ஒரு 20,000 மேக்ஸிமம் 25,000 வரைக்கும் வாங்கலாம். அதே உழைப்பை நம்ம இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த வந்து ஜாப் வந்து நீங்கள் பெட்டில் வராந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வேலைன்றது வேலையாகவே தெரியாது. 1500 to 2000 குஞ்சு நிற்கும் ப்ரோ. நம்ம வந்து இப்போ ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 25லேருந்து ஒரு 30 எடுக்கிறோம் ப்ரோ. ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கோழி வாங்கிடுவாங்க, வளர்த்துடுவாங்க, விற்க தெரியாது.
வந்துட்டு இருக்கும். ஆமாம்,
அந்த டைமில் நம்ம என்னன்னா பைபேக் ஆப்ஷன் பண்ணிக்கலாம்.
நீங்கள் வாங்கிக்கிறீங்களா?
இப்போ நம்மக்கிட்ட இப்போ நம்மளே என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எடுக்கிறவங்க வந்து நம்மக்கிட்ட பைபேக் பண்ணும்போது நம்ம கஸ்டமருக்கு நம்ம பண்ணிக்கலாம்.
அப்போ நீங்கள் வந்து இப்போ ஒரு முட்டையிடக்கூடிய கோழி நீங்கள் வந்து திரும்ப எடுத்துக்கிறீங்க, எடுத்து நீங்கள் விற்றுக்கிறீங்க.
இப்போ நம்ம ஒருத்தன் ஆமாம் ஆமாம் நம்மளே எடுத்துக்கலாம் ப்ரோ. இப்போ வந்து வெளியே வந்து கோழியோட நாட்டுக்கோழி முட்டைன்ட்டு நம்ம சொனாலி முட்டை வெளியே பார்த்தீங்கன்னா 15 ரூபா வரைக்கும் போகுது.
இப்போ நம்ம வந்து மொத்தமாக ஒரு அமௌண்ட் எடுக்கும்போது ஒரு முட்டை வந்து நம்மளே 8 ரூபாலேருந்து 10 ரூபா உள்ள நம்ம கொடுத்துட்டு எடுத்துக்கலாம் கஸ்டமர்கிட்ட.
எடுத்துக்கிறீங்க.
நம்மளே எடுத்துக்கலாம் பைபேக்காக.
இப்போ அடுத்ததாக வந்து நீங்கள் கோழி குஞ்சு எல்லாம் சொல்லிட்டீங்க. முட்டை நீங்கள் கொடுக்குறீங்களா?
முட்டையாகவும் நம்ம கொடுக்குறோம் ப்ரோ. வீக்லி ரீட்டைல்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 9 ரூபா கொடுக்கலாம் ப்ரோ.
முட்டை ரீட்டைல்லாம் எவ்வளோ கொடுக்குறீங்க? 9 ரூபா கொடுக்குறீங்க.
9 ரூபா 10 ரூபா.
ஹோல்சேலாக நான் ஒரு 100 200 வாங்க,
ஹோல்சேலாக நீங்கள் 100 200 எடுக்கிறதா இருந்தால் ஒரு பாக்ஸுக்கு 360 முட்டை நிற்கும் ப்ரோ.
ஒரு பாக்ஸுக்கு 360 அந்த மாதிரி வந்தால் நீங்கள் பார்த்து கொடுத்துக்கிறீங்க.
360 முட்டை நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் நம்ம ரீட்டைலாக பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை நம்ம அதிகபட்சம் ஒரு 8.50 ரூபா, 8.50 காசு அந்த போல் கொடுத்துடலாம்.
அந்த மாதிரி நீங்கள் வந்து ஹோல்சேலில் கொடுத்துக்கிறீங்க.
ஆமாம், கொடுத்துடலாம்.
ரீட்டைலாக ஒரு 50 பைசா மாதிரி சொல்கிறீங்க.
இப்போ நம்ம வெளியே மார்க்கெட்டிங் பார்த்தீங்கன்னா 10 ரூபாலேருந்து 15 ரூபா வரைக்கும் போகுது ப்ரோ முட்டை.
போயிட்டுருக்கு. கரெக்டு தான்.
ஆமாம்,
ஒரு முட்டை சென்னையெல்லாம் பார்த்தோன்னா 15 20 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு.
20 ரூபா வரைக்கும் போகுது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 10 ரூபா டு 12 ரூபா போகுது.
10 ரூபா 12 ரூபா போயிட்டுருக்கு.
நம்ம பண்ணையிலே வந்து நீங்கள் டேரெக்டாக பார்த்துட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம டேரெக்டாக கொடுத்தால 10 ரூபான்னு கொடுக்குறோம் ப்ரோ. வெளியே மார்க்கெட்டிங் போச்சுன்னா 15 ரூபா ப்ரோ.
சரி, நீங்கள் அதான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி வந்து இதில் எல்லாமே வந்து நேரடியாக தான் சொல்லிட்டு இருக்கோம். வெளிப்படை தன்மையோட எதையும் வந்து நம்ம மறைச்செல்லாம் சொல்லலை. அவர் டேரெக்டாக சொல்லிட்டு இருக்காரு. உங்களுக்கே தெரியும் முட்டையோட ரேட், நாட்டு முட்டை வந்து என்ன ரேட்டு ஓடிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து நீங்கள் அது முட்டை வேணும்னாலும் டேரெக்டாக பார்த்து நீங்கள் உங்ககிட்ட பல்காக பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டு பண்ணிடலாம். கடை வச்சிருக்கவங்க கூட நாட்டு முட்டை விற்கிறீங்க அப்படின்னா இவங்க கிட்ட வந்து பை பண்ணி பண்ணிக்கலாம். ஓகே, இது வரையும் பார்த்துருப்பீங்க சொனாலி கோழியோட டைப் பற்றி, அதனோட வகைகள் பற்றி எல்லாமே வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தம்பி வந்து உங்களுக்கு எடுத்து சொல்லியிருப்பாரு டீட்டெயில் வந்து தெளிவாக ஒன்று ஒன்றத்தை பற்றியும். ஸோ உங்களுக்கு வேணுங்கிறவங்க கீழே வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன் பண்ணக்காரரோடது. அவர் வந்து நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணலாம். கால் பண்ணி நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் எக்ஸ்ட்ராவும் கொடுப்பாங்க. ஆல்ரெடி சொல்லியாச்சு, நீங்கள் வாங்க போகிறீங்கன்ற கூடிய ப்ரொசீஜருக்கு உங்களுக்கு வந்து அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்களும் வாங்கி வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி சொல்லியிருக்காப்புல. ஸோ வாங்கி நீங்களும் வந்து உங்கள் ஊருக்குள்ளவே ஒரு 20லேருந்து 25 மாதம் சம்பாரிச்சினாலும் எவ்வளோ பெரிய விஷயம், அதை வந்து நீங்கள் சம்பாரிச்சு மேலும் மேலும் வளரணும்னு நினைக்கிறேன். ஓகே, புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல ஃபாலோ பண்ணாமல பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி நம்மளை சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ தான் இது மாதிரி நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். Thank you.